நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கும் இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களுக்கு ஐந்து மாதம் டிஏ நிலுவைத் தொகை தமிழ்நாடு அரசு மகிழ்ச்சியான அறிவிப்பு யாருக்கெல்லாம் இந்த ஐந்து மாதத்திற்கான டிஏ நிலுவைத் தொகை வழங்கப்படும் எப்பொழுது முதல் இது கணக்கீடு செய்யப்பட்டு வழங்கப்படுகிறது அதேபோல் அகவிலைப்படி உயர்வின் ஏதேனும் மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதா குறிப்பாக எந்தெந்த அரசு ஊழியர்களுக்கு இந்த அகவிலைப்படி உயர்வும் அகவிலைப்படி மாத ஐந்து மாதத்திற்கான டிஏ நிலுவைத் தொகையும் கிடைக்கும் என்பது பற்றி முழு விவரங்களும் தீ பார்க்கலாம் இந்த சலுகைகளை பெறுவதற்கு ஏதேனும் வழிமுறைகள் உள்ளதா அதற்கான நிபந்தனைகள் என்ன என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிந்து கொள்வோம் வீடியோக்குள்ளே பொறுத்த முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஷ் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் முடிய எல்லா வீடியோ உங்கள் டேரக்டாக கிடைக்கும் தமிழ்நாடு அரசு அவ்வப்போது அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது அதேபோல் மத்திய மற்றும் மாநில அரசு ஊழியர்களுக்கு வருடத்திற்கு இரண்டு முறை ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் அகவிலைப்படி திருத்தம் செய்யப்படும் நடைமுறை பின்பற்றப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது அதேபோல் வழங்கப்படாத நிலுவையில் உள்ள அகவிலைப்படி வழங்குவது சார்ந்த அறிவிப்புகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது அந்த வகையில் தற்போது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிற்கு முந்தைய ஊதிய விகிதத்தில் சம்பளம் வாங்கும் அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படியை தமிழ்நாடு அரசு உயர்த்தியுள்ளது ஐந்து மாதங்களுக்கான நிலுவைத் தொகையும் சேர்த்து தரப்படும் எனவும் தெரிவித்துள்ளது இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அரசாணையில் கூறியிருப்பதாவது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிற்கு முந்தைய ஊதிய விகிதத்தில் சம்பளம் வாங்கும் அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஒன்பது சதவீதம் உயர்த்தி வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது அதன்படி மாநில அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி வீதம் அடிப்படை ஊதியம் மற்றும் அகவிலை ஊதியத்தில் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது சதவீதமாக உயர்த்தி வழங்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது அதேபோல் ஜனவரி பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களுக்கான அகவிலைப்படி நிலுவைத் தொகை நடைமுறையில் உள்ள பணமில்லா பரிவர்த்தனை முறையான மின்னணு தீர்வு சேவை மூலம் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்த அகவிலைப்படி உயர்வு அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் கிடையாது என்பதும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிற்கு முந்தைய ஊதிய விகிதத்தில் சம்பளம் வாங்கும் அரசு ஊழியர்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்பதும் குறிப்பிடத்தக்கது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிற்கு முந்தைய ஊதிய விகிதத்தில் சம்பளம் வாங்கும் அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி உயர்த்தப்பட்டுள்ளது இதன்படி மாநில அரசு ஊழியர்களின் அகவிலைப்படியை ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் ஒன்பது சதவீதம் உயர்த்தி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது மாநில அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி வீதம் அடிப்படை ஊதியம் அகவிலை ஊதியத்தில் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது சதவீதமாக உயர்த்தி வழங்கப்படும் ஜனவரி பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மே மாதங்களுக்கு அகவிலைப்படி நிலுவைத் தொகை மின்னணு தீர்வு சேவை மூலம் வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது இந்த அகவிலைப்படி உயர்வு அதாவது ஒன்பது சதவீதம் அகவெளிப்பொடி உயர்வும் ஐந்து மாதத்திற்கான டிஏ நிலுவைத் தொகையும் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படும் எனவும் அறிவிப்புகளும் அரசாணை வெளியிடப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிற்கு முந்தைய ஊதிய விகிதத்தில் சம்பளம் வாங்கும் அரசு ஊழியர்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்பதும் குறிப்பிடத்தக்கது இந்த அறிவிப்புகள் தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறொன்னு சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷன் பெறுங்க திடீர் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல பெல் பட்டினே பிரெஸ் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணி எல்லா வீடியோ உங்களுக்கு டேரக்டாக கிடைக்கும் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்